Hello, it's me again. ஆக்சுவலாக இன்றைக்கி வீடியோ வந்து மாண்டேஜஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு டேபிள் வாங்கியிருக்கோம். ஓகே, நான் இன்ட்ரோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் அந்த டேபிள் எங்கே போடுறோங்கிறத சொல்கிறேன். அந்த டேபிளை வாங்கி அது வந்துருச்சு, ஒரு 5 நாளைக்கு முன்னாடியே வந்துருச்சு. அதை வந்து வச்சுட்டே இருந்தேன். ஓகே, இதுக்கு வீடியோ எடுக்கணும், எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்ல, ஸோ அதை நம்ம அரேஞ்ச் பண்ணுறது அதெல்லாம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 டேஸ் கிட்ட அந்த டேபிள் அது இன்னும் ஓப்பன் பண்ணாமல் அப்படியே இருந்தது. அதை செட் பண்ணணும், அது அப்படியே இருந்தது. ஸோ அதை வந்து இன்றைக்கி கரெக்டாக இன்றைக்கி பண்ணலான்னு சொல்லிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அதை பண்ணலாங்கும்போது நான் இன்றைக்கி வீடியோ எடுக்கிற மூட் இல்லை அப்படின்னு சொன்னதுமே ஒருத்தன் இருக்கான். அவன் வந்து செம்ம டென்ஷன் ஆனால் இப்போ அவன்கிட்ட சண்டை போட்டு தான் வந்திருக்கேன். ஸோ அவன் கூட சண்டை போட்டு நான் வீடியோ எடுக்கிறேன், ஆனால் நைட்டு நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகி அதுக்காக மட்டும்தான் நான் வீடியோ எடுக்கிறேன். ஸோ அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி. அந்த டேபிள் வந்து எங்கேருந்து வாங்கினோன்னா, it's from ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தோம். எதுலேருந்து வாங்கினேன்? அமேசான்லேருந்து வாங்கினேன். அது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் நாங்கள் பார்த்தப்போ அது அரௌண்ட் ஒரு 1900 and something இருந்தது. பட் நான் ஃபஸ்ட்டு ஒரு 2 மந்த்ஸுக்கு முன்னாடி பார்க்கும்போது அது சும்மா ஒரு 1600 ரேஞ்சில் தான் இருந்தது. அதுக்கப்புறம் அதே டேபிளே அமேசானில் செக் பண்ணி பார்க்கும்போது கம்மியாக இருந்தது, 1600 சம்திங் தான் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் அதை ஆர்டர் போட்டோம். ரொம்ப பெருசு இல்லை, சின்னது தான். ஒரு ஆள் உட்காந்து ஒர்க் பண்ணலான்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இங்கே டேபிள் இல்லை இருக்குது, பட் அது எந்த சுச்சுவேஷனில் இருக்குன்னு நான் காட்டுறேன். அந்த சுச்சுவேஷன், ஐயோ சாரி, பன்னீர் பட்டர் மசாலா. ஓகே, என்னென்னா என்ன சொல்லிட்டு இருந்தேன்? அவர் டேபிள் இருக்குது, பட் அது வந்து உட்காந்து கம்ஃபர்டபுளாக உட்காந்து வேலை செய்ய முடியாது, அந்த மாதிரி ஒரு டேபிள். இந்த வீடு கூடவே அந்த டேபிள் இருந்தது. ஸோ அது நல்லா இல்லை. ஸோ அதனால தான் அந்த டேபிள் வாங்கியிருக்கு, பிளாக் கலரில் வாங்கியிருக்கு. So let me show you around. Okay, அந்த டேபிள் காட்டுறேன். ஓகே, ஸோ சாரி, இதுதான் அந்த டேபிள். இதுதான் கூடவே வந்தது. இப்போ என்னென்னா அதில் வந்து அந்த இது இருக்கு இல்லையா, அதில் வந்து கால் உள்ளே போகாது. ஸோ அதனால் வந்து இப்போது வேற ஒரு டேபிள் அரேஞ்ச் பண்ண போகிறோம். அந்த டேபிள் வந்து கரெக்டாக செட் பண்ணணும்னா இந்த இடத்துல தான் செட் பண்ணணும். ஸோ அந்த டேபிள் வந்து எங்கே வச்சுருக்கோன்னு நான் காட்டுறேன். ஸோ எஸ், வந்ததுலேருந்து இங்கேயே தான் இருக்குது. இதை நீ எடுத்து அரேஞ்ச் பண்ணி எப்படியும் ஒரு நாளுக்கு மேலே ஆகும். பட் நான் காட்டுறேன். ஓகே, எப்படி அரேஞ்ச் பண்ணுறோங்கிறத. எஸ், இதான் அந்த டேபிள். கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. இதை தான் இப்போ அரேஞ்ச் பண்ண போகணும், அரேஞ்ச் பண்ணணும். ஏன் வாய் என்னைக்கும் இல்லை எனக்கு ரொம்ப வளருதுன்னு தெரியல. ஓகே, இதை அரேஞ்ச் பண்ணுறது வந்து குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணுறேன். ஓகே, ஏன்னா ஆல்ரெடி மொபைலில் வந்து ஸ்பேஸ் இல்லை, கொஞ்சம் நேரம் முன்னாடி தான் எனக்கே தெரிஞ்சுது. ஸோ ஆல்ரெடி எடுத்த வீடியோ பாதியை டிலீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து இதை எடுக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ குட்டி குட்டி மாண்டேஜஸாக காட்டுறேன். ஓகே,
ஸோ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதை செட் பண்ணுறதுக்கு ஏதோ ஆணி அந்த மாதிரி ஏதோ இருக்குது, பார்க்கலாம். ஓகே, செட் பண்ணும்போது தெரியும் அது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் சத்தியமாக எனக்கு தெரியாது, செட் பண்ணுறவனுக்கு தான் தெரியும். நான் சும்மா வேடிக்கை தான் பார்க்க போகிறேன்.
அதோட மேனுவல் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, ரெண்டு இருக்கா? ஏதோ வாரண்டி டேர்ம்ஸு என்னென்னமோ கொடுத்துருக்கானுங்க, என்னன்னு எனக்கு தெரியல. மொத்தமாகவே மேனுவல் இவ்வளோதான், ஒரு 5 ஸ்டெப் தான் போட்டிருக்கு. அப்புறம் இது ஒன்று வாங்கினோம் காலையில் இன்ஸ்டாமார்ட்டில் ஆர்டர் பண்ணி, ஏன்னா அந்த ஸ்க்ரூ டிரைவர் என்னமோ தேவைப்படுங்க. ஸோ அது வந்து வாங்கினோம். வெயிட், அதில் எத்தனை இருந்துச்சு தெரியுமா? இந்த மைக் இல்லாட்டி நான் பேசுறது கேட்காது. ஸோ மொத்தம் வந்து 1 2 3 4 5 5 இருக்குது. இது வந்து 176 ருபீஸ் இந்த பாக்ஸ்.
இங்கே இருக்குது ஒரு கட்டை, அதுக்கப்புறம் 2 ஸ்க்ரூ டிரைவர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மேலே இதை வச்சா, இது மேலே இதை வச்சா அது அப்படியே ஃபிக்ஸ் ஆகிக்கிடுது. சோபா, இந்த வீடியோ எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே எப்படி இருந்தது தெரியுமா? வீடியோ எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே இல்லை, அந்த டேபிளை அரேஞ்ச் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே ஐயோ ஹவா. நோ, ஐ மீன் சீக்கிரம் முடிஞ்சுது, பட் ஸ்டில் 1700க்கு ஓகே தான். ஓகே, அவ்வளோ ஒர்த்தா ஒர்த் இல்லையான்னு கேட்டாலும் எனக்கு தெரியாது. ஏன்னா நான் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணல. ஓரளவுக்கு அதை செட் பண்ணி முடிச்சாச்சு. ஓகே, தோ அட்டாச் பண்ணி எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குல்ல பேச்சுலர் லைஃப். எனிவே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஓகே, ஏன்னா என் ஃபோனில் சார்ஜும் இல்லை, ப்ளஸ் ஸ்டோரேஜும் இல்லை. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.